நிச்சயமாக பணம் கொட்டும் கோழி வளர்ப்பு என்பது சரியான திட்டமிடல் மற்றும் சரியான இனத்தே தேர்வோடு செய்தால் நூற்றுக்கு நூறு சாத்தியம். கோழி வளர்ப்பில் அதிக லாபம் ஈட்டக்கூடிய சில வழிகள் மற்றும் சிறந்த கோழி இனங்கள் இங்கே கொடுக்கப்பட்டுள்ளன. உங்கள் இலக்கை பொறுத்து நீங்கள் கோழி வளர்ப்பு முறையை தேர்ந்தெடுக்க வேண்டும். அந்த இறைச்சிக்காக மட்டும் பிராய்லர் கோழிகள், ரெண்டு முட்டைக்காக மட்டும் முட்டை கோழிகள், இறைச்சி மற்றும் முட்டைக்காக நாட்டுக்கோழி மற்றும் அதன் கலப்பினங்கள். ரெண்டு கடக்நாத் கோழி வளர்ப்பு பிரீமியம் ரகம். இது தற்போதைய சந்தையில் மிக அதிக விலை போகக்கூடிய ஒரு சிறப்பு ரகமாகும். லாபம் எப்படி? அதிக விலை. இதன் இறைச்சி கருப்பு நிறத்தில் இருப்பதாலும் மருத்துவ குணம் கொண்டதாக கருதப்படுவதாலும் ஒரு கிலோ ஆர்எஸ் எட்டு முதல் ஆர்எஸ்சி வரை விற்கப்படுகிறது. முட்டைக்கும் மதிப்படி. இதன் முட்டைகளும் அதிக விலைக்கு விற்கப்படுகின்றன. அதிக நோய் எதிர்ப்பு சக்தி. மற்ற கோழிகளை விட நோய் எதிர்ப்பு சக்தி அதிகம். கவனிக்க வேண்டியவை: இதன் வளர்ச்சி வேகம் குறைவு. சந்தைப்படுத்துதல் சற்று சவாலானது. ஆனால் பிரத்யேக வாடிக்கையாளர்களை பெற்றுவிட்டால் லாபம் மிக அதிகம். நாட்டுக்கோழி மற்றும் மேம்படுத்தப்பட்ட நாட்டுக்கோழி இனங்கள். இது பெரும்பாலான சிறு மற்றும் நடுத்தர விவசாயிகளுக்கு பாதுகாப்பான மற்றும் நிரந்தர லாபம் தரும் ஒரு சிறந்த முறையாகும். நாட்டுக்கோழி இறைச்சி மற்றும் முட்டைக்கு மக்கள் மத்தியில் தனி மவுசு உள்ளது. கோழி இனம் ஏன் லாபகரமானது? மத சோனாலி கோழிகள் ஆண்டுக்கு உமஸ்தின்யாது இருபது முட்டைகள். முட்டை மற்றும் இறைச்சி நாட்டுக்கோழி போலவே இருக்கும். தி கிரிராஜா இறைச்சி மற்றும் முட்டை இரண்டிற்கும் ஏற்றது. புறக்கடை வளர்ப்புக்கு மிகவும் உகந்தது. நல்ல நோய் எதிர்ப்பு சக்தி கொண்டது. வனராஜா வனராஜா பல வண்ணங்களில் இருப்பதால் வேட்டையாடும் பறவைகளிடமிருந்து தப்பிக்கும் திறன் அதிகம். நல்ல வளர்ச்சி மற்றும் முட்டை உற்பத்தி கொண்டது. அசில் ஆசில் இது ஒரு தூய இந்திய சண்டையின கோழி. இதன் இறைச்சிக்கு மிக அதிக கிராக்கி உள்ளது. மெதுவாக வளர்ந்தாலும் மிக அதிக விலைக்கு விற்கப்படுகிறது.
லாபத்தை அள்ளிக் குவிக்க சில ரகசியங்கள். ஒன்று, சந்தை ஆய்வு.
முப்பத்தஞ்சு முப்பத்தஞ்சு போட்டுக்கலாம் வான்கோழியா? நூற்றி நாற்பது வேணாம்.
உங்கள் பகுதியில் எதற்கு அதிக தேவை?
பெருசு போட்டு அப்புறம் பார்த்து இது பண்ணிக்கலாம். ஆ
முட்டைக்கா, இறைச்சிக்கா, நாட்டுக்கோழிக்கா என்பதை அறிந்து தொழிலைத் தொடங்கவும். ரெண்டு, நேரடி விற்பனை. இடைத்தரகர்களை தவிர்த்து நீங்களே நேரடியாக வாடிக்கையாளர்களுக்கு விற்பனை செய்தால் லாபம் இரட்டிப்பாகும். மூன்று, தீவனச் செலவை குறைத்தல். அசோலா, கீரைகள், சமையலறை கழிவுகள் மற்றும் புறக்கடையில் மேய விடுவதன் மூலம் தீவனச் செலவை ஐம்பத்து சதவீதம் வரை குறைக்கலாம். மரதான் மதிப்பு கூட்டல், வேல்யூ அடிஷன். முட்டைகளை நேரடியாக விற்பதை விட அதையே குஞ்சு பொரிக்க வைத்து ஒரு நாள் குஞ்சுகளாக விற்றால் அதிக லாபம் கிடைக்கும். ஐந்து, சரியான பராமரிப்பு. சுத்தமான தண்ணீர், முறையான தீவனம் மற்றும் சரியான நேரத்தில் தடுப்பூசி போடுவது ஆகியவை இறப்பு விகிதத்தை குறைத்து லாபத்தை உறுதி செய்யும். உங்களிடத்தின் சூழல், சந்தை வாய்ப்பு மற்றும் உங்கள் முதலீட்டு திறன் ஆகியவற்றை பொறுத்து சரியா சரியான கோழி இனத்தை தேர்ந்தெடுத்தால் கோழி வளர்ப்பு நிச்சயம் உங்களுக்கு பணம் கொட்டும் தொழிலாக அமையும்.